ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் ஸ்டஃப்டு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சுட சுட சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலை தான் வாங்கினதுனால நல்லா கொஞ்சமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் தாங்க ரெடி பண்ணுறோம், அதனால தான் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் வாசனைக்காக ஆட் பண்ணிக்கோங்க. இதையுமே ஆட் பண்ணிவிட்டு 1.5 ஸ்பூன் வெள்ளை எள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு எள் இருந்தாலும் அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள் ஆட் பண்ணோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எள் வந்து அந்த ஹீட்லேயே பொரிஞ்சிடும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறட்டும். அதுக்குள்ளே கத்திரிக்காய் பாருங்கள், நான் இப்படி எடுத்திருக்கேன். உங்களுக்கு காம்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பிச்சு எடுத்து கட் பண்ணிக்கோங்க காம்பை. இது பின்பக்கமாக திருப்பி இங்கே பாருங்கள், நல்லா நாலாக வெட்டி எடுத்துக்கணும். ரொம்ப காம்பு வரைக்கும் வெட்டாமல் ஒரு முக்கால் பதம் இதை அப்படி நாலு பக்கமாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா பிரித்து பார்த்துக்கோங்க சொத்தை ஏதாவது இருக்கான்ட்டு. இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. இது எல்லா கத்திரிக்காவும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த மசாலாவுக்கு தேவையானதை ரெடி பண்ணோம் இல்லைங்களா, இதை ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் வந்து இதை ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக இல்லாமல் கொஞ்சம் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமேட்டுக்கா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனியா வந்து உங்கள்கிட்ட விதையாகவே இருந்ததுன்னா நம்ம வறுக்கிறப்பே ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பவுட்ராக தான் இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்ட பிறகு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு அப்புறம் ஒரு 2 பத தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு இதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்குது, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு இது கூட வெங்காயத்தையும் ஆட் பண்ணி ராவாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இந்த ஸ்டஃபிங்காக கொஞ்சமாக மசாலா எடுத்து நான் இந்த மாதிரி கத்திரிக்காவை வந்து தண்ணி இருத்து எடுத்துட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டஃப் மாதிரி பண்ணி வச்சுடுங்க எல்லா கத்திரிக்காயிலையும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பண்ணுறேன் இல்லைங்களா, இதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க கத்திரிக்காய்க்குள்ளே.
அதுக்கப்புறமேட்டுக்கா இப்போ வந்து நம்ம எல்லா மசாலாவுமே கத்திரிக்காய்க்குள்ளே செட்டில் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அந்த வறுத்த பேன்லேயே வந்து இப்போ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் கொடுக்குமே. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா இது தாளிப்புக்காக ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இது நல்லா பொரிஞ்சதுமே நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்ச கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயில் தெறிக்கும், பொறுமையாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இது கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். ஸ்லோவில் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்கும். அதனால் ஒரு கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் அது வதங்கட்டும். மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், தட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள், இது எந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து பேலன்ஸ் இருக்க நம்ம அந்த மசாலாவையும் இதில் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளந்து விட்டுக்கோங்க. இது எண்ணெயிலேயே வந்து இந்த ரா ஸ்மெல்லாம் போய் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்து வரணுங்க. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சுட சாதத்துக்கூட. ஓகே, இப்போ கிளறி விட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. சிம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. இப்போ வந்து நம்ம அந்த ஜாரையும் தண்ணி ஆட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக அந்த ஜாரையும் கழுவி ஊற்றிக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பும் உங்களுக்கு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். ஓகேங்களா? அது வரைக்கும் இதை கொஞ்சம் லைட்டாக அடிக்கடி கிண்டி விடுங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சி. நான் வந்து தோசைக்கும் சேர்த்து செஞ்சனால கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி புளி எதுவுமே ஆட் பண்ண வேணாம், இதுவே போதும். ஏன்னா இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளி தண்ணி ஆட் பண்ணோன்னே இது நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ தட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளது ரெடி ஆகிடுச்சி. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா stuffing ready. Thank you. Subscribe பண்ண.